Hi guys, welcome back to Mister Voice Over. So இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பட்டோடைய எபிசோட் நம்பர் நைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன எபிசோடோடைய லாஸ்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்க, அந்த பிரசிடென்ட் வந்து நம்ம ஹீரோவையும் மூணு பொண்ணுங்களையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டியிருப்பாங்க. அதுக்கு அந்த மூணு பொண்ணுங்க என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, ஹீரோவை நீங்கள் காலேஜை விட்டு தூக்குனா நாங்களும் இந்த காலேஜ் விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்கல்ல. ஸோ அதனால இந்த பிரசிடென்ட்டும் பார்த்தீங்கன்னா யோசித்து பார்த்துட்டு, நீங்கள் சொல்கிறதுலையும் ஒரு லாஜிக் இருக்க தான் செய்யுது, அதுக்காக நான் உங்களுக்கு கடைசி ஒரு சான்ஸ் தரேன். இப்போ கொஞ்ச நாள்ல ஒரு டோர்னமெண்ட் நடக்க போகுதுல்ல, அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குமோ அதுபடி பார்த்து தான் நான் ஹீரோவை மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட வந்து, பாத்தியாடா உனக்காக எவ்வளோலாம் பண்றாங்க, ஸோ நீ ஏதாவது சொல்ல நினைக்கிறியா அப்படின்னு கேட்டதும் அவனையும் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் இந்த சீனியர்ஸ் எல்லாம் என்கிட்ட சும்மா டைம் பாஸ்க்கு தான் பழகுறாங்கன்னு நினைச்சேன், ஆனா அவங்க இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு பார்க்கல, அதனாலயே நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஸோ இவங்களுக்காகவே நான் ட்ரைனிங் எடுக்க போறேன், அதுதான் அவங்களும் ஆசைப்படுறாங்க, அதனால எனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு thanks அப்படின்ற மாதிரி இந்த பிரசிடென்ட் கிட்ட சொல்றான். அப்படியே பாத்தீங்கன்னா சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ஹீரோயினை மீட் பண்ணி, நீங்க பண்ண எல்லாத்துக்குமே ரொம்பவே thanks, எனக்காக நீங்க காலேஜை விட்டுருவேன்னு சொன்னீங்க, எனக்காக பக்கத்து காலேஜ் கிட்ட சண்டை போட வந்தீங்க, ஸோ ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா வழக்கம் போல என்ன சொல்றதுன்னே தெரியாம, ஆமா நான் உனக்காக வந்ததுனால உன்னை பிடிச்சதுனால மட்டும்தான் வந்தேன்னு அர்த்தம் கிடையாது, நீ இந்த காலேஜில் ஒரு ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட், அதனால தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா நானும் அதை பற்றிலாம் நினைக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பி போயிடுறான். ஸோ அவன் போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நான் அப்படிலாம் நினைக்கலன்னு சொல்லியிருந்திருப்பான்ல, அப்படின்னா நம்ம தான் ஹீரோ பற்றி நினச்சிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி புலம்ப ஆரம்பிக்கிறா. கட் பண்ண அடுத்த நாள் காலையிலயும் ஆகுது. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இன்னையில இருந்து பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்க போறான்ல, அதனால பார்த்தீங்கன்னா அப்படியே அவனுடைய வீட்டில இருந்து ஜாக்கிங் போறான். போற வழியில அந்த மியா பொண்ணு வந்து ஜாயின் பண்ணிக்கிறா. இந்த டைம்ல ஸ்டார்டிங்ல இந்த மியா பொண்ணு நம்ம ஹீரோவுக்காக பண்ணது அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டே அப்படியே சந்தோஷப்படுறான். அப்புறமா கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ஜாயின் பண்ணிக்கிறா. அப்புறம் என்ன, இந்த ஃப்ரெண்டு பொண்ணு ஸ்டார்டிங்ல இருந்து என்னெல்லாம் பண்ணான்னு நம்ம ஹீரோ நினைச்சு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறான். அப்புறமா கொஞ்சம் தூரம் ஓடினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம ஹீரோயின் இவனுக்காக என்னென்ன நல்லதெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் நினைச்சு பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா அவனுடைய ட்ரைனிங்கும் ஸ்டார்ட் ஆகுது. கட் பண்ணா ஸ்கூல்ல தான் காமிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டு பொண்ணு நம்ம ஹீரோவை ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறா. ஸோ ஹீரோ கிட்ட கிளவுஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து இந்த வாயில ஏதோ மாட்டுவாங்கல்ல அதையும் எடுத்து கொடுத்து போட சொல்லிட்டு ஹீரோவை பார்த்தீங்கன்னா பயங்கரமா போட்டு அடிக்கிறா. நம்ம ஹீரோவும் பயத்துல அப்படியே கண்ணை முடிக்கிறா. கண்ணை மூடாத, கண்ணை திறந்து வை அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்கிறா. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறா. உடனே நம்ம எப்பவுமே கண்ணை மூடக்கூடாது, எப்போதுமே ஆப்போனண்டோடைய மூவை நம்ம கவனிக்கணும். ஸோ அவங்க என்ன மூவ்மெண்ட் பண்ண வராங்களோ அதை அப்படியே நம்ம டிஃபென்ஸ் பண்ணணும், கிடைக்கிற சான்ஸ்ல நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மியா பொண்ணுக்கிட்ட வா நம்ம இவனுக்கு ஒரு டெமோ காமிக்கலாம் அப்படின்னு சொல்ல இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இதுக்கு தான் காத்துட்டு இருந்த மாதிரி உண்மைக்குமே வந்து இந்த ஃப்ரெண்டு பொண்ணை அட்டாக் பண்ண வரா. ஆனா இவளை பார்த்தீங்கன்னா பயங்கரமா டிஃபென்ஸ் பண்ணிடுறா. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உன்னை டெமோ தானே காமிக்க சொன்னேன், ரியலா அட்டாக் பண்ண வர, அதுவா ரியலா காமிச்சா தானே நம்ம ஹீரோக்கு ரியலா தெரியும், அதனாலதான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்றாங்க. என்னன்னா வழக்கம் போல நம்ம ஹீரோவை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. கட் பண்ண அந்த சைடு நம்ம பிரசிடென்ட்டை தான் காமிக்கிறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து காலேஜ் பிரசிடென்ட்டும் மீட் பண்ணிக்கிறாங்க. அதான் அந்த சாம்பியன் பையன் படிக்கிறான்ல அந்த காலேஜோடைய பிரசிடென்ட் வந்து இவரை பார்த்து ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான மூமெண்ட் போடுறாரு. அதனால பார்த்தீங்கன்னா சுத்தி இருக்கிற குப்பை எல்லாம் அப்படியே பறக்குது. அதை வச்சு நம்ம பிரசிடென்ட் அட்டாக் பண்ண வர அவரை பார்த்தீங்கன்னா ஈஸியாக அதை டேக்கிள் பண்ணிடுறாரு. டேக்கிள் பண்ணிட்டு என்னப்பா உன்னுடைய மூமெண்ட் வந்து ரொம்பவே மோசமாகிடுச்சு, ஒருவேளை நீ அந்த காலேஜோடைய பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ட்ரைனிங் எடுக்கிறதே இல்லை போல அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இதை நம்ம இப்படியும் சொல்லலாமே, என்னன்னா மாஸ்டர் உங்களை தான் நல்லா ட்ரெயின் பண்ணாரு, ஸோ அதனால கூட இருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ தான் நமக்கே தெரியுது இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாஸ்டர் கிட்ட தான் ட்ரைனிங் எடுத்துருந்துருப்பாங்க போல. அதுவும் நம்ம காலேஜ் பிரசிடென்ட் தான் சீனியர் போல. அப்புறமா அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து சரி கிடையாது, ஸோ ஒழுங்கா நீங்க சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மூவ்மெண்ட்டை போட இந்த வாட்டியும் பாத்தீங்கன்னா நம்ம ஆளை அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு இந்த மாதிரி எங்க பசங்க மேலலாம் தப்பு கிடையாது, மேபி உங்க பசங்க கூட ஏதாவது தப்பு பண்ணிருக்கலாம், சரி இதை நம்ம இப்படியே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மூவ்மெண்ட் போடுறாரு. இதை பார்த்து அவர் அப்படியே நடுங்கிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான மூவ்மெண்ட்டா இருக்குது. இருந்தாலும் நம்ம பிரசிடென்ட் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணல. அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அப்படியே சண்டைக்கு ரெடி ஆகுற மாதிரி நிக்கிறாங்க. அப்புறமா சரி நமக்குள்ள எதுக்கு சண்டை போட்டுக்கணும், இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க, ஆனா ஃபியூச்சர்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பழகுற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்தா நமக்கு தானே சந்தோஷம் அப்படின்னு சொல்ல இதுக்கு இந்த பக்கத்து காலேஜ் பிரசிடென்ட்டும் பாத்தீங்கன்னா ஒத்துக்கிறாரு. ஸோ ரெண்டு பேருமே அப்படியே சமாதானமா போயிடுறாங்க. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவனை பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு இன்னும் அடிச்சுட்டு தான் இருக்கிறா. அப்படி அடிச்சுட்டே இருக்கச்சுல திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அதை டிஃபென்ஸ் பண்றான். இதை பார்த்து இந்த ஃப்ரெண்டு பொண்ணு மிரண்டு போறா, அந்த மியா பொண்ணு மிரண்டு போறா. பரவாயில்லையே இவ்வளோ சீக்கிரமா கத்துக்கிட்டியே அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. நம்ம ஹீரோவுக்கும் அவனையே நம்ப முடியல, நானும் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சந்தோஷப்படுறான். அப்புறமா வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவை பார்த்து இதுக்கு முன்னாடி நீ ட்ரைனிங் எடுத்திருக்கியா, அவ்வளோ சீக்கிரமா எப்படி கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்ல, ஆ நான் சின்ன வயசுல நான் ட்ரைனிங் எடுத்திருக்கிறேன், ஆனா போக போக எடுக்கல அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ இப்படியே பழகு உனக்கு நல்லாவே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய காலை வந்து அமுக்கி விடுறா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸிங் பண்ணதுக்கு அப்புறம் கால் வந்து ரொம்ப இதுவா இருக்கும் போல, ஸோ அதை வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அமுக்கி விடுறா. இதை பார்த்து இந்த மியா பொண்ணை பாருங்களேன், என்ன நீ காலை அமுக்கி விட்டுறேன்னு ஓவரா போற, நான் தான் ஹீரோடைய காலை அமுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பத்தி விட்டுட்டு இவா வந்து அமுக்கி விட ஆரம்பிக்கிறா. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சீனும் கட் ஆகுது. கட் பண்ணா நம்ம ஹீரோயின் நைட்ல கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, ஒரு கடை வந்ததுமே இறங்கிக்கிறாங்க. ஸோ எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இந்த பொம்மை வேஷம் போட்டு இந்த நோட்டீஸ்லாம் கொடுப்பான் பார்த்தீங்கல்ல, அதுவும் ஒரு நாள் நம்ம ஹீரோயினுக்காக இந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம்லாம் ரிசர்வ் பண்ணி வச்சானே அந்த கடையில தான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ வேகமாக கடைக்குள்ள போய் ரெண்டு காஃபி அப்படின்னு ஆர்டர் பண்ணிட்டு வெளியில வந்து உட்காந்ததுமே ரெண்டு காஃபி வந்துருது. அப்புறமா ஏ பெரிய பொம்மையே இங்க வாரியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவை கூப்பிடுறாங்க. ஆனா அந்த பொம்மைக்குள்ள நம்ம ஹீரோ தான் இருக்கான்னு இவங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ நம்ம ஹீரோவும் ஐயோ இது நானும் கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல பக்கத்துல போறான். உடனே அன்னைக்கு நீ எனக்காக ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ரிசர்வ் பண்ணி வச்சல்ல, அதுக்கு பதிலாக இன்னைக்கு நான் உனக்கு ஒரு காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பாக்குறதுக்கு சின்ன வயசுல நான் வச்சிருந்த பொம்மை மாதிரியே இருக்குது, உண்மைக்குமே அந்த பொம்மை ஃபீலிங் தான் எனக்கு இருக்குது, அதனால நான் ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்றேன், அதாவது நான் அந்த பொம்மைன்னு நினைச்சு உன்கிட்ட சொல்றேன், அப்பதான் எனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். ஏன்னா அந்த பெரிய பொம்மைக்குள்ள யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களால பேச முடியுமான்னு கூட எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறா. அதாவது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான், அவனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பேன், ஆனா நான் என்ன ஹெல்ப் பண்ண வந்தாலுமே அவன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுறான். அதுக்கும் நான் தான் காரணம், ஏன்னா அவனை மீட் பண்ணும் போதெல்லாம் நான் என்னையே அறியாம ரொம்பவே ஹார்ஷா நடந்துக்கிறேன், இருந்தாலும் அவனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், ஆனா எப்படி பண்றதுன்னு தான் எனக்கு தெரியல அப்படி இப்படின்னு ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு இருக்க. இதை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த பொம்மைக்குள்ள இருந்து பார்த்துட்டே இருக்கிறான். அப்புறமா சரி எனக்கு டைம் ஆயிருச்சு நான் கிளம்புறேன், மறக்காம அந்த காஃபியை குடிச்சிருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அங்க இருந்து கிளம்பிடுறா. ஸோ அவ போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயினே நினைச்சிட்டு இருக்கிறான், ஒருவேளை அவ என்ன பத்தி தான் சொல்லியிருந்திருப்பாளோ, ஆமா ஆமா அவ கண்டிப்பா என்ன பத்தி தான் சொல்லியிருந்திருப்பா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிறான். கட் பண்ண அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம ஹீரோ எல்லா பிராக்டிஸையும் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கார் வாஷ் பண்ற இடத்துக்கு பார்ட் டைம் வேலைக்கு வந்திருக்கிறான். அங்க வந்து நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம மியா பொண்ணு, அந்த ஃப்ரெண்டு பொண்ணு, அப்புறமா அந்த பியூனோன்னு மொத்தமா மூணு பேரும் வராங்க. வந்து நம்ம ஹீரோ கிட்ட காலையில நீ கஷ்டப்பட்டு காலேஜ்ல பிராக்டிஸ் எடுக்கிற, அப்புறமா வந்து இந்த மாதிரியான வேலையும் பாக்குறல்ல, ஸோ இன்னைக்கு நாங்க மூணு பேருமே உனக்கு ஹெல்ப் பண்ண போறோம், ஏன்னா நீ ரொம்பவே டயர்டா இருப்பல்ல அப்படின்னு சொல்ல அந்த பியூனோவும் பாத்தீங்கன்னா அடியை நானும் காலையில இருந்து ட்ரைனிங் எடுத்துட்டு தானே இருக்கிறேன், எனக்கும் ரொம்பவே டயர்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்ல இந்த மியா பொண்ணை பாத்தீங்கன்னா அவனுடைய கால்லையே மிதிச்சு என்ன சொன்ன அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நான் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கேன், நான் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றான். இதை பார்த்து அந்த ஃப்ரெண்டு பொண்ணுமே சிரிக்கிறா. நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், இதை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி பாக்குறான். இல்ல இல்ல நாங்க எல்லாம் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நாங்க சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யூனிஃபார்மை கொடுக்குறான். இப்படி இருக்கச்சுல இந்த சைடு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா கார்ல வந்துட்டு இருக்காங்க. அவளுக்கும் நம்ம ஹீரோடைய ஞாபகமா தான் இருக்குது. ஸோ ஹீரோவே நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறா. சரி ஹீரோ எங்க இருக்கான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணி விட்றா. அவளும் பாத்தீங்கன்னா நாங்க மூணு பேரும் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவன் பார்ட் டைமா வேலை பார்க்குற இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போட்டுருது.
என்னது நான் இல்லாமல் நீங்கள் அங்கே போயிருக்கீங்களா, நானும் வருவேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுறா. இங்கே வந்ததுமே இவங்க எல்லாரும் நீ எதுக்குப்பா வந்த அப்படின்னு கேட்க இவளும் என்னென்னலாமோ சொல்ல ட்ரை பண்ணுறா. உடனே அந்த பியூனோ பையனை பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் ஹீரோயினை பிடிக்கும்ல, அதனால பேசாமல் நீங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல ஆ சரி பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் கேட்குறா. நம்ம ஹீரோவும் சந்தோஷமா எடுத்து கொடுக்குறான். அப்புறமா அந்த அஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. கார் வாஷ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷத்தில் எல்லா காரையுமே வாஷ் பண்ணிடுறாங்க. அப்புறமா கடைசியாக எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு இவன் பொம்மையாக இருக்கும்போது ஹீரோயின் சொல்லியிருந்திருப்பாங்கல்ல, அதுதான் ஞாபகத்துக்கு வருது. உடனே எல்லாரையும் பார்த்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன தெரியுமா, இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னா யாருக்கிட்டையும் எந்த ஒரு ஹெல்ப்பும் வாங்கக்கூடாதுன்னு நினைப்பேன், யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இப்போ எப்படி தெரியுமா, நீங்கள் எல்லாருமே எனக்கு உண்மையான ஃப்ரெண்டாக கிடைச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ இல்லைன்னா ஹெல்ப் பண்ணலையோ, எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஸோ உங்களே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா இதனால கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சந்தோஷமா ஹீரோவை பார்க்க ஹீரோவும் ஹீரோயினை பார்க்க நடுவில் பாருங்களேன் இந்த மியா பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அப்படியே கோவத்துல ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி பார்க்கறா. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம பிரசிடென்ட்டை தான் காமிக்கிறாங்க. அவர் இந்த மிஸ்டர் வாங் கிட்ட என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் பக்கத்து காலேஜ் கிட்ட சமாதானம் பேசிட்டு வந்துட்டேன், எல்லாமே நம்ம ஸ்டூடெண்டோடைய நல்லதுக்காக தான். ஏன்னா இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபியூச்சர்ல ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து அவங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டா இன்னுமே நல்லா இருக்கும்ல. அதனால நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா இந்த டோர்னமெண்ட் வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் பார்ட்டி மாதிரி வைக்க போறேன். அதாவது இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல அந்த டான்ஸ் பார்ட்டி வைக்கலாம், அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டையும் நம்ம காலேஜுக்கு இன்வைட் பண்ணலாம். ஸோ இதை எல்லாருக்கிட்டையும் சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த மிஸ்டர் வாங்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல டான்ஸ் பார்ட்டி நம்ம காலேஜில் நடக்க போகுது, அதனால டான்ஸ் ப்ராக்டிஸும் எடுத்துக்கோங்க, உங்க கூட யார் டான்ஸ் ஆட போறாங்கன்றதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பி விட்டுறாரு. எல்லா ஸ்டூடெண்ட்டும் இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே சண்டை மட்டும்தான், இப்படி இருக்கச்சுல திடீர்னு என்னடா டான்ஸு அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியமும் படுறாங்க, சந்தோஷமும் படுறாங்க. ஆனா இந்த சைடு நம்ம மியாவை பார்த்தீங்கன்னா என்ன டான்ஸ் பார்ட்டியா, அதுக்கப்புறம் ரெண்டு நாள்ல டோர்னமெண்ட்டே வரப்போகுது, ஸோ நம்ம டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் எடுக்க போறது கிடையாது, நான் இன்னைக்கு ஹீரோவுக்கு டீச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய இந்த டேக்கண்டோ கிளப்புக்கு கூட்டிட்டு போறா. இங்க வந்ததுமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு டெமோ காமிக்கிறா. இவளை பாத்தீங்கன்னா பறந்து பறந்து சும்மா வெறித்தனமா டெமோ காமிக்கிறா. இதை பார்த்து நம்ம ஹீரோவே அப்படியே வாயடிச்சு போயிடுறான். என்ன சீனியர் இவ்வளவு நாள் அமைதியா கியூட்டா இருந்தீங்க, இப்ப பார்த்தா வேற லெவல் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு நினைக்க மறுபடியும் பாத்தீங்கன்னா நம்ம மியா பொண்ணும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனே இப்போ ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறான். அதாவது இந்த சண்டைக்கு பேலன்ஸ் தான் ரொம்பவே முக்கியம்னு சொல்லியிருந்திருப்பா. ஸோ அதை வச்சு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பயங்கரமா ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறான். அங்க இருக்கிறதையும் பாத்தீங்கன்னா பயங்கரமா கிக் பண்ண ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த இவங்க ரெண்டு பேரும் என்னடா அது ஹீரோ ட்ரைனிங் எடுத்தது இல்லைன்னு சொல்கிறான். ஆனால் இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி இல்லையே, பேசிக்கெல்லாம் ரொம்பவே சீக்கிரமாக கற்றுக்கிறான், ஒருவேளை பயங்கரமான ஆளாக இருப்பானோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ போக போக இது இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.